ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். வருகின்ற ஜூலை இருபத்தி ஏழு சதுர்த்தி விரதம். இந்த ஒரு நாள்ல நம்ம விநாயகரை மனதார நினைத்து கொண்டு விநாயகர் கோவிலுக்கு சென்று இந்த பொருட்களை எல்லாம் நாம் விநாயகருக்கு வாங்கி கொடுக்க வேண்டுமாம். காஞ்சி மகான் mahaperiyava அவருடைய பக்தரிடம், நீ சதுர்த்தி விரதம் விநாயகருக்கு உகந்த நாட்கள் எல்லாம் உன்னால முடிந்த அளவுக்கு விநாயகர் கோவிலுக்கு செல்லு. சென்றுட்டு அங்க ஒரு விளக்கத்தை விநாயகருக்கு ஏற்றிட்டு இந்த ஒரு சில பொருட்களையும் நீ வாங்கி கொண்டு போய் விநாயகர் கோவில்ல கொடுத்துரு. இதனால உனக்கு மிக பெரிய அளவுல நன்மைகள் நடக்கும். முக்கியமா உன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்று mahaperiyava அவர்கள் நடமாடும் தெய்வமாக நின்று எத்தனையோ பக்தர்களுக்கு இந்த பரிகாரத்தை கூறியிருக்கிறார். நீங்களும் மறக்காமல் இந்த ஒரு சில பொருட்களை மட்டும் விநாயகர் கோவிலுக்கு வருகின்ற ஜூலை இருபத்தி ஏழு இந்த ஒரு நாள்ல வாங்கி கொடுங்கள். கட்டாயம் உங்களுக்கு பெரிய அளவுல நன்மைகள் நடந்து உங்களிடம் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுமாம். அப்படி நாம் விநாயகர் கோவிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள்ல இந்த பொருட்கள் மிகவும் முக்கியமான பொருட்களா கருதப்படுது. இந்த பொருட்களை மட்டும் நீங்க வாங்கி கொடுங்க. கட்டாயம் விநாயகர் பார்வை உங்கள் மீது பட்டு உங்களுக்கு வருகின்ற எல்லா விதமான பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுமாம். முதல்ல விநாயகருக்கு பிடித்த பழங்களை நம்ம தானமாக விநாயகர் கோவிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டுமாம். முதலாவதாக வாழைப்பழம், எலுமிச்சை, கொய்யா போன்ற பழங்களை நம்ம விநாயகர் கோவிலுக்கு தானம் செய்யலாம். இரண்டாவது பூ வகைகள், மல்லிகை, ரோஜா, கனகாம்பரம் போன்ற மலர்களை தானம் செய்யலாம். குறிப்பா அருகம்புல்ல ஒரு மாலை போல் செய்து விநாயகர் கோவிலுக்கு எப்பொழுது சென்றாலும் குறி நீங்க இந்த ஒரு மாலையை மட்டும் பண்ணி அல்லது அருகில் இருக்க கடைகளிலோ வாங்கி விநாயகர் கோவிலை சமர்ப்பித்து விடுங்கள். இதை மட்டும் நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு கொடுங்க, அவ்வளவு சந்தோஷப்படுவாராம் விநாயகர். எனவே விநாயகருக்கு நீங்க எந்த ஒரு பொருளை வாங்கி கொடுக்கீங்களோ இல்லையோ, ஆனா அந்த அருகம்புல் மாலைக்கு நீங்க அதிக அளவுல முக்கியத்துவம் கொடுக்கணும். அருகம்புல் பிரியராக விநாயகர் விளங்குவார். அடுத்ததாக இனிப்பு வகைகள், லட்டு, மோதகம் போன்ற இனிப்புகளை தானமாக கொடுக்கலாம். அடுத்து விளக்கு எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் போன்றவற்றை விளக்கேற்ற தானம் செய்யலாம். நீங்க ஏற்றுகின்ற விளக்குல நல்லெண்ணெய் தீபமோ நெய் தீபமோ இல்லைன்னா விளக்கெண்ணெய் தீபத்தை கூட நீங்க விநாயகர் கோவிலுக்கு சென்று வரும்போது ஏற்றலாம். முக்கியமா தேங்காய் எண்ணெய் தீபத்தை ஏற்றி நீங்க உங்களுடைய நினைத்த காரியங்களை கேளுங்க. கட்டாயம் உங்களுடைய நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்குமாம். அடுத்ததாக தானியங்களை தானம் செய்யணும். அதுவும் அரிசி, பருப்பு போன்ற பொருட்களை விநாயகர் கோவிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கோ அல்லது அங்க ஏழை எளிய மக் ஏழை எளிய மனிதர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு கூட நீங்கள் இந்த ஒரு தானத்தை பண்ணலாம். அரிசியையும் பருப்பையும் தானம் செய்வதன் மூலம் நாம் இத்தனை நாட்கள் செய்த பாவங்கள் தவறுகளுக்கு ஒரு புண்ணியத்தை தேடும் வகையில் இது அமையும். அடுத்ததா புதிய துணிகளையும் நீங்க விநாயகர் கோவிலுக்கு தானம் செய்யலாம். கோவிலின் பராமரிப்பாக பணமாகவோ அல்லது பொருளாகவோ நீங்க வாங்கி கொடுக்கலாம். கோவில்ல ஏதாவது பொருள் இல்லை இல்லைன்னா பராமரிப்பு சுத்தமா இல்லைன்னா நீங்களே கோவிலை சுத்தம் செய்வது போன்ற செயல்களில் ஈடுபடலாம். அல்லது பணமாக கூட கொடுத்து நீங்க கோவிலுக்கு அதை வாங்கியும் கொடுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்.
அடுத்ததாக அபிஷேகத்திற்காக அபிஷேகத்திற்கும் அலங்காரத்திற்காகவும் சந்தனம், குங்குமம் போன்றவற்றை நீங்க விநாயகர் கோவிலுக்கு தானமா வாங்கி கொடுக்கலாம். அகல் விளக்குகள், மின் விளக்குகள் போன்றவற்றையும் நீங்கள் தானமா வாங்கி கொடுக்கலாம். முக்கியமா வெயில் காலங்கள்ல விசிறிகளை நீங்க தானம் செய்வது மிகவும் நல்லது. இந்த மேலே கூறிய இந்த பொருட்களை எல்லாம் நம்ம சதுர்த்தி விரத நாள்ல விநாயகருக்கு தானம் செய்தோம் அப்படின்னா அவ்வளவு நன்மைகள் நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படுமா. இது காஞ்சி மகான் மகா பெரியவா அருளிய ஒரு எளிய பரிகார முறை. அவருடைய பக்தரிடம் அடிக்கடி இதையெல்லாம் நீ விநாயகர் கோவிலுக்கு வாங்கி கொடு, கட்டாயம் உன்னுடைய வாழ்க்கையில் இங்கே பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படும், இதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்பது போல் காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் காஞ்சி மகானின் அந்த அவர்கள் கூறிய இந்த தானத்தை மட்டும் வருகின்ற திங்கட்கிழமையில் விநாயகர் கோவிலுக்கு சமர்ப்பித்து விடுங்கள். இதனால் முக்கிய பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து பதிவிடுகின்ற விநாயகரின் வீடியோக்களும் தினசரி மகாபெரியவாவின் பரிகாரங்களும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்கும் நன்றி.